ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் இது உங்கள் சாய் சொல்லட்டு ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மோட்ரு இன்சலேஷன் தான் பார்க்க போகிறோம் ஓகேங்களா ஸோ இந்த தான் நம்ம வந்து எட்டு வந்து வண்டி ஸோ இந்த மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஹெச்பி தொள்ளாயிரம் அடி அரைக்கியிருக்காங்க ஸோ பைஃபேஷியல் பேனல் போட்டு கொடுத்துருக்கோம் ஸோ நீட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த ஒர்க் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஸோ பைஃபேஷியலில் ஐநூற்றி தொண்ணூறு வாட்ஸ் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம் ஓகேங்களா ஸோ கேபிள் ஆ சில இப்போ ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம் ஸோ இதுதான் வந்து நம்மளோட யூடியூவிலோட ட்ரைவ் ஓகேங்களா ஸோ இப்போ வந்து தண்ணி எவ்வளோ ப்ரெஷ்ஷர் வந்து பார்ப்போம் ஆல்மோஸ்ட் தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்னே கால் டெலிவரி ஆகி ஓகேங்களா ஸோ டைம் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இப்போது மூணு மணி ஆகிடுச்சு சூரியன் அந்த அளவுக்கு இல்லை அப்போயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ரெஷர் தண்ணி வந்துட்ருக்கு க்ளோ கொஞ்சம் மூடும் மூடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும் பட் உங்கள் ப்ரெஷர் பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் இருக்குது பார்த்தீங்க இது வந்து டெக்ஸ்மோ ஏரோ மோட்ரு ஸோ அதை பற்றி பார்க்கலாம் பைப் பார்த்திங்கன்னா ஒன்றே காலதும் போட்டிருக்காங்க ஆஷிர்வாத் போட்டிருக்காங்க இது வந்து நூறு எம்எம் டயாமீட்ரு ஸோ த்ரீ ஃபேஸ் மோட்ரு ஓகேங்களா நாற்பத்தி ஆறாயிரத்தி தொண்ணூறுரூவா காஸ்ட் சால்வர் தமிழ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் யாருக்காவது வேணும் அப்படின்னா கான்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ